Hi friends, good morning. இன்றைக்கி எங்கள் தக்காளி செடிக்கெலாம் பாருங்களேன், நான் ரொம்ப ஆசை ஆசையாக இருந்தேங்க. இந்த தக்காளி கீழே வந்து இந்த மாதிரி வந்திருக்குங்க. அது என்னென்னா சுண்ணாம்பு சத்து இல்லைங்க, கால்சியம் சத்து கம்மியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா, நான் இந்த தக்காளிலாம் எதுலாம் அந்த மாதிரி இருக்கோ அதெல்லாம் பறிச்சுருந்தேங்க. பறிச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து அதுக்கு தயிர் ஊற்ற போகிறேங்க. அப்புறம் சுண்ணாம்பும் கரைச்சி ஊற்றினேங்க. ஒரு லிட்டரு தண்ணிக்கு சுண்ணாம்பு ஒரு கால் ஸ்பூன் கரைச்சி ஊற்றினா இந்த நோய் சரியாகுங்க. எனக்கு மனசே கவலையாயிடுச்சுங்க. தக்காளி இது வருங்க பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஆசையாக இருந்தேங்க, இந்த முறையாவது எனக்கு தக்காளி நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தக்காளி வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்லைங்க, இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அதுக்கு அப்போ ச பூ பூத்து காய் வைக்கும் போதே நான் கொஞ்சம் சுண்ணாம்பு வந்து கரைச்சி ஊற்றி இருக்கணுங்க. நான் வந்து போன் மீல் தான் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ அடுத்து வர காயெல்லாம் நல்லா வரும். இப்போ நான் அதுதான் புளிச்ச தயிர் இருக்குங்க, மோர், அந்த புளிச்ச தயிரை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து இப்போ இந்த பக்கெட்டு தண்ணியில் ஆட் பண்ணி இந்த தக்காளி செடிக்கெலாம் வந்து நான் ஊற்ற போகிறேன். கொஞ்சம் நல்லா டைலூட் பண்ணிவிட்டு இதை பாருங்க, நல்லா புளிக்க வச்சுருக்கேன். இப்போ தக்காளி செடிக்கு மட்டும் இதை கொடுக்க போகிறேங்க. எல்லா தக்காளி செடியிலையும் வந்திருக்குங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. இத்தனைக்கும் கவனமாக நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். நம்ம தான் போன் மீல் கொடுத்துட்டோமே பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. மனசுக்கு வருத்தமாக இருக்குது எனக்கு. இருந்தாலும் ஓகே, பரவாயில்ல, இதெல்லாம் மாடி தோட்டத்தில் சகஜம், நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து இப்போ ஊற்றிட்டு அந்த க காய் வந்து இதுவாக இருக்குது இல்லைங்களா, ஒரு மாதிரி கீழே வந்து அந்த நோய் வந்திருக்கு இல்லைங்களா, காய்ச்சமாக, அதாவது கருப்பாக இருக்குது. அதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா நானே இப்போ எடுத்துட்டு விட்டுருந்தாங்க. இல்லைன்னா மற்ற தக்காளிக்கெலாம் அது பரவிடுங்க அந்த நோய். எனக்கு எப்போவுமே இந்த தக்காளியில் இது ஒரு ப்ராப்ளம் வந்துடுங்க. அதை நான் பார்த்துட்டே இருப்பேன். இந்த முறை என்னவோ கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுங்க. செடிக்கும் தண்ணி ஊற்ற இன்றைக்கி லேட்டாக வந்தேங்க. வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுன்னு லேட்டாக வந்திருக்கேன். இப்போ இருங்க, இதை நான் பறிச்சுட்டு காட்டுறேன் உங்ககிட்ட. நான் பக்கெட்டில் இருக்கிறதுனால அப்படி அப்படியே மொண்டு ஊற்றுறேங்க. ரொம்ப தண்ணியை ஊற்றக்கூடாது. ஒருவேளை தண்ணி அதிகமாக இருந்தால் கூட இந்த மாதிரி ஆகுங்க. அதுதான் தெரியல எனக்கு என்னன்னு சொல்லிட்டு. பார்ப்போம், எனக்கு நல்லபடியாக வரணுங்க தக்காளி. ஒரு மாதிரி வந்து பார்த்தவொடனே மனசுக்கு கவலையாயிடுச்சுங்க. என்னடா இது, ஆடிப்பட்டத்துக்கு தான் தக்காளி சரியாக வரலன்னு பார்த்தா தைப்பட்டத்துலேயும் இப்படி தக்காளி நிறைய வச்சுருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த தக்காளி செடியில் அந்த நோய் இல்லைங்க. இந்த பக்கமாக வச்சுருக்கிறதுல இல்லை, அங்கே லைனாக வச்சுருக்கிறதுல தான் அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. இதிலெல்லாம் காய், இந்த செடியில் காய் நல்லா இருக்குங்க. இப்போ நான் அதை வந்து சரி பண்ணணுங்க. அதை பறிச்சுட்டு நான் உங்ககிட்ட எத்தனை தக்காளி வேஸ்ட்டாக இருக்குன்றதை காட்டுறேங்க. ஒன்றும் இல்லை, இதுக்கு வந்து சுண்ணாம்பு தாங்க கரைச்சி ஊற்றணும். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின்னு வந்து சுண்ணாம்பு வெத்தலையில் வச்சு போடுவாங்க.